அனைவருக்கும் தமிழ் வணக்கம். மனம் உள்ள மனிதர்களே, தினம் நாங்கள் வாழ்வது உங்களுக்காகவே. ஒதுங்க இடம் இன்றி உங்கள் கூட்டம் ஒவ்வொரு நாளும் பெருகுவதால் ஓசோன் வளிமண்டலத்தில் நீங்கள் விடும் நச்சுக்காற்று கலக்கிறது. அதனை சுத்திகரிப்பது நாங்கள்தானே. ஆலைகள் விடும் அசுத்த புகையும் வாகனங்கள் விடும் வாடிக்கை புகையும் தேடிப்பிடித்தே இழுத்து கொண்டு தெளிந்த காற்றை தருகின்றோம். உங்களுக்கு தெரியவில்லையா? காய்களும் கனிகளும் தருகின்றோம். காய்ச்சலுக்கு மருந்தினை தருகின்றோம். காய்ந்தபின் விறகாகின்றோம். கடும் மழையிலும் வெயிலிலும் உங்களை காத்திட வீடு கட்டும் பொருளாகின்றோம். வெயிலுக்கு ஒதுங்க நிழல் தரும் குடையாகின்றோம். ஒட்டிய வயிறோடு உருபசி கொண்டு எங்களை வெட்டி எடுக்கும் அறிவுள்ள மனிதர்களே, உங்களை கண்டு மருந்துகின்றோம். ஒரு நாள் அல்லது ஒரு சில நாள் பசியார எங்களை வெட்டுகின்றீர். எங்களை வாழவிட்டால் ஒவ்வொரு நாளும் உங்கள் பசியாற்றி வாழ வைப்போம் என்பதை ஏன் நீங்கள் உணரவில்லை? கொஞ்சும் கிளிகளும் கூவும் குயில்களும் எங்களோடு இணைந்து கெஞ்சும் சத்தம் கொஞ்சம் கூட உங்களுக்கு கேட்கவில்லையா? அவைகளை அஞ்ச வைத்தே எங்களை வெட்டுகின்ற அறிவுள்ள மனிதர்களே, சிந்தியுங்கள். நாங்கள் வாழ்ந்தால் நீங்கள் நீடூழி வாழலாம். நாங்கள் வீழ்ந்தால் நீங்கள், அதனால் எங்களையும் வாழ விடுங்கள். நாங்கள் உங்களுக்காகவே. நன்றி. புலவர் ரத்தினம் நடராசன்.